எபிரேயர் ரெண்டு பதினஞ்சுல ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமை தளத்திற்குள் உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆமென். மரண பயத்தில் இருந்தது யாரு? மனிதர். யாராவது ஒரு ஆள் இந்த பூமியில நான் எனக்கு மரணத்தை பற்றி பயமே இல்லைன்னு சொல்லுவானா? ஏன் மரண பயம் இல்லை? எல்லாருக்கும் மரண பயம் இருக்கு.
இல்ல, அது சட்டம்.
யாருமே இல்லை, யா கணவன் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, எதுவுமே இல்லை, நடுத்தரில் அவன் வந்து விரக்தியாகி நிற்கிறான். அப்போ தான் சாவ நினைக்கிறான். ஏன் நினைக்கிறான்னா எதுவுமே இல்லை. இப்போ மரண பயம் இருக்குது, மனைவி இருக்குது, கணவன் இருக்குது, பிள்ளை இருக்குது, குடும்பம் இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது. அவங்களுக்கு இருக்குமா மரண பயம்? இருக்காது. அவமானப்பட்டு போயிட்டான். அவமானப்பட்டு போய் இன்னமும் வாழவே முடியாது முடிவு பண்ணவன் தான் தற்கொலை பண்ணிக்கிறான். எனக்கு க பணம் எல்லாம் இழந்துட்டேன், இனிமேல் நான் வாழவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவன், அவமானத்தினாலே வாழ முடியாது, இனிமேல் நான் சம்பாதிக்கவே முடியாது, ஏதாவது தீர்மானம் எடுத்தவன் தான் மரணம் அடைகிறான்னா அது மரண பயம் இல்லாமல் போகலை, அவன் இருக்கிற ஆவி தான் அவனை கொண்டு போய் கொல்லுது.
வாழ பயம்.
வாழ பயம், பயத்தை கொடுத்தது அது பிசாசு. பிசாசு ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறது பயம்தான் முதல் ஆவி. பயம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்குள்ள பிசாசு இருக்குன்னு அர்த்தம். அவன் பயத்தின் ஆவியை கொடுத்து அவனை கொலை பண்றான், இன்னும் உனக்கு வாழ்க்கை இல்லை, முடியாதுன்னு. ஆனால் மனுஷன் எல்லாருக்கும் மரண பயம் இருக்கு. இந்த மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுத்தவர் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதனால தான் அப்போஸ்தலர் யாரும் மரணம் அடைகிறதுக்கோ தன்னை கொல்ல கொண்டுக்கிறல, யாரையும் கொலை செய்யலை. அப்போஸ்தலர்களோ ஆதி கிறிஸ்தவர்களோ தன்னையும் கொண்டுக்கிறல, யாரையும் கொல்லல. யாராவது ஆண்டவருக்காக என்னை கொண்டா பரவாயில்லப்பான்னு ஏற்றுக்கிட்டாங்க. அதான் மரண பயத்தை நீங்கினாங்க. ஏன் நீங்கினாங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மரண பயத்தை நீக்கினார். அப்போ மரண பயம் எங்கே இருக்கு? அவன் உயிரில் இருக்கு. உயிரில் யார் இருக்கா? பிசாசு இருக்குன்னு சொன்னேன். இப்போ இயேசு கிறிஸ்து இப்போ எங்கே வரணும்? ஒரு மனிதனுடைய உயிரில் வரணும். இப்போ உயிர் எதுல இருக்கு? ரத்தத்தில் இருக்குன்னு சொன்னேன். அப்போ ரத்தத்தில் இருக்கிறவர் ஜீவ வார்த்தையாக இருக்கிறவர் எப்படி ரத்தத்தை கொடுக்க முடியும்? அப்போ மனுஷனா வந்து பிறக்கணும். அப்போ மேலே என்ன செஞ்சார்? பூமிக்கு வந்து பிறந்தார். பிறந்து என்ன செஞ்சார்? மாம்சமும் ரத்தமும் கொண்டவராய் அவர் தன்னை உருமாறினார். அதுதான் அங்கே பார்க்குறோம் பத்தில், ஏனென்றால் தமக்காகவும், எபிரேயர் ரெண்டு பத்தில், ஏன்னா தமக்காகவும் தம்மாலையும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய இரட்சிப்பின் அதிபதியை ஓத்திரங்களிலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாய் இருந்தது. ஆமென். இப்படிதான் சொன்னாராம், மகனே உன்ட ஜீவன் இருக்கு, நீ ஜீவனை அதிபதி, ஆனால் உன்ட ரத்தம் இல்லை. உன்ட இருக்க உயிர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். மனுஷன் ரத்தத்தில் இருக்கிறான். ஏன்னா அவன் வந்து பாவம் செஞ்சதுனால என்கிட்ட வர முடியாது. சாசனம் எந்த மனுஷனும் என்கிட்ட வரல, சாத்தான் வராமல் இருக்கான். அவன் மட்டும் வந்து வந்துட்டு போயிடுறான் அந்த பரிசுத்த இடத்துக்கு, பரலோகத்துக்குள்ள. அவனையும் தடுக்கணும். ஏன்னா இந்த மனுஷனை கெடுத்தவன் இவங்களை கொண்டு வரணும். ஒரு மனுஷன் பரிசுத்தமாயி அவங்கள பரிசுத்தமாக்குனா நீ என்கிட்ட வர முடியும். அப்போ நீ தான் போகணும். உட்படுத்தினாராம் இயேசு கிறிஸ்து. ஆமேன்னு சொன்னார். முடியாதுன்னு சொன்னாரா? வேற ஆளை படிச்சு படைச்சுக்கலாம்பா பிதாவே, நம்ம வேற ஒன்று படைச்சுக்கலாம், நீங்கள் படைங்க, இதை விட்டு அழிச்சிருவோம். நீங்கள் நான் என்ன சொல்லியிருப்போம்? இதுக்கு போய் நான் போய் பாடுபட்டு வரணுமா சொல்லியிருப்போமா இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்து ஆமேன்னு சொல்லி அப்படியே ஏற்றிட்டு வந்தார். அதனால அந்த அன்னை மரியாள் கூட அந்த ஆவியை பெற்றோன்னு ஆமேன்னு சொன்னாங்களாம். ஸோ அது இயேசுடைய அவ அவர்தான் ரட்சகர், அவங்களுக்குள்ளே வந்தவரும் அவர் ரட்சகர் தான். அப்படி வந்து இயேசு கிறிஸ்து அந்த உயிருக்குள்ளே வந்து உயிராகி ரத்தத்தோடு ஆகி ரத்தத்தை கொடுத்தார். ரத்தம் இப்போ எங்கே வந்துருச்சு? அவரை நம்புகிற யாவருக்குள்ளும் அவர் ரத்தம் வருது. ஆதாம் ரத்தமான நம்ம ரத்தத்துக்குள்ள இயேசு ரத்தம் செஞ்சதுனால அவரை நம்புகிற யாவருக்கும் அவர் ரத்தம் நமக்குள்ள வருது. எல்லாம் கேட்பான், ஆமாய்யா இந்த ஆள் வந்து இயேசு கிறிஸ்து ரத்தம் உள்ளே வருதான், எப்படியா வரும்? இது நீ கேட்க வேணாம், நானே கேள்வி கேட்டவன். எனக்கு அந்த கேள்வி இருந்தது. எனக்கு அந்த கேள்வியில் எப்படியா ரத்தம் வந்து ஆண்டவர் ரத்தம் நம்மளை உள்ளே வந்து எப்படி பரிசுத்தமாக்கணும் என் மண்டையில் இருந்த செய்திக்கு தான் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்தார். ஆமாம், ப்ராக்டிக்கலாக எனக்கு பதில் கொடுத்தாரு, சம்பவத்துடைய பதில் கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய சம்பவம் இருக்குது. ஒரு சம்பவம் சொல்கிறேன். திருவான்மியூரில் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க. ஹவுசிங் போர்டில் அவங்க வீடு. அந்த வீட்டை ரெண்டு மாடி கட்டும் போது அந்த வீட்டில் ஜெபம் வைக்கணும் பிரதர்னு கேட்டாங்க. பிரதர் அலங்காட்டை கேட்டாங்க. வீடு திறப்புலாக்கி நான் வர்றேன், மாதம் மாதம் போய் வீட்டில் போல கூப்பிட்டு போய் ஜெபம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டார். மாதம் மாதம் என் வீட்டில் ப்ரேயர் பண்ணணும்னு நான் இங்கேருந்து திருவான்மியூர் பஸ்ஸில் போய் இறங்கி அவங்க வீட்டுக்கு போவேன். நடந்து போகிற அளவுக்கு தான் தூரம், அவ்வளோதான். ரெண்டு தெரு தள்ளி போயிடலாம். அப்போ நான் என்ன செஞ்சேன், அவங்க வீட்டில் போய் ஜெபம் நடத்தும் போது அவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கறனால முதல்ல வீடு வந்து அவங்க சாப்பு போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கூடாரமாக இருக்கும். அதில் தான் ப்ரேயர் நடக்கும். அப்போ அவங்க வீட்டில் வேலை செய்கிற அம்மா வருது. பிரதர், இவங்களுக்கு வேலை செய்கிறவங்க பக்கத்தில் ஒரு குப்பம் இருக்குது, அந்த குப்பத்துலேருந்து வந்து வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு வயிற்றில் கட்டி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு வந்து வயிற்றில் கட்டி இருக்கனால ஆப்ரேஷன் பண்ணணும், நானும் ஜெபம் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க பிரதர் அப்படின்னாங்க. அப்படியாம்மா, சரி ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு ஜெபம் பண்ண முன்னால் ரெண்டு வார்த்தை கேட்டேன். உங்களுக்கு பிள்ளைங்க எத்தனமா? ஒரு பொண்ணு. வீட்டுக்காரரு அவர் பல்லாவரத்தில் இருக்கார்.
சைதாப்பேட்டில் பல்லாவரமாக சொன்னாங்க. அங்கே ஏன் இப்போ உங்களோட இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டார், வேறு அம்மாவோட இருக்கார். அப்படியா, சரி. இப்போ அவர் எங்கே இருக்கார் தெரியுமான்னு. அவரா? அதான் பல்லாவரத்தில் சைதாப்பேட்டில் சொல்லல. இல்லைம்மா உனக்குள்ளே தான்மா இருக்கார். ஆ அப்படின்ச்சு. உனக்குள்ளே தான்மா இருக்கார், அதாம்மா கட்டியாயிருச்சு அப்படின்னு. நான் சிம்பிளாக தான் சொன்னேன். அந்த சிஸ்டரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அவரை வெளியே தள்ளினா இயேசு வந்துடும், இயேசு வந்தால் உனக்கு சுகமாயிரும். அப்போ சரி, அப்போ பிரதர் கவுன்சிலிங் பண்ணேன். அப்போ உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுத்தேன். நீ அவரை மன்னிம்மா, போ, எப்படியோ போ, நான் ஒரு பிள்ளைய வந்து காப்பாற்றி, இயேசு எனக்கு நீங்கள் தான் அப்பா அம்மா துணைவர் எல்லாம், விட்டுரு, நீ இயேசு ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சிரு. ஒரு வேளை வரலாம், ஒரு வேளை உதவி செய்யலாம், உதவி செய்யாமல் போகலாம், இல்லை கெட்டு போயிட்டார், பிசாசு தான் உங்களை பிரித்தது, உங்களை பிரித்தது பிசாசு, அவர் இல்லை, அவர்கிட்ட இருந்த பிசாசு உங்கள்கிட்ட இருந்த பிசாசு உங்கள் லைஃப்பை வாழ விடாமல் பிரிச்சிருச்சு. அதனால் பிசாசு வந்து இயேசு வந்தால் தான் போவோம், நீங்கள் இந்து தான், நீங்கள் இயேசு ஏற்றுக்கிறான் தான் ஏற்று ஏற்றுக்கிறையா சரிம்மான்னு கண்ணை மூடி நான் ஒரு கவுன்சிலிங்லாம் கொடுத்து ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும் போது அந்த அவங்ககிட்ட சொன்னேன், என்ன கொண்டாங்க த ஜெபம் பண்ணி தர்றேன், அதை நீங்கள் அவங்க நைட் படுக்கும் போது தடவிட்டு படுக்க சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணியை வந்து அவங்களுக்கு கொடுங்க. அவங்க என்ன எண்ணெயை கொண்டாந்து கையில் வச்சுட்டு தண்ணியை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. சிஸ்டர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் கை உயர்த்தி, ஆண்டவரே அந்த இந்த சகோதரிக்கு இந்த முடியாமல் இருக்கிறவங்களுக்கு உங்கள் ரத்தத்தை கொடுங்கப்பா, அந்த தண்ணியின் மேலே உங்கள் ரத்தம் இறங்கணும்ப்பா, இந்த ரத்தம் குடிக்கும் போது அந்த உடலில் இருக்கிற நோய் கட்டிகள்லாம் தீங்கணும்ப்பா, இப்பா ஏழைப்பா அனாதைப்பா, இவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் புரிவீங்க, ஆப்ரேஷன் பண்ணி ஆண்டவரே அவருடைய வேலை செய்ய முடியாமல் போகும், நீங்கள் அந்த கண்ணீருக்கு இடம் கொடுங்கப்பா. அவங்க இப்போ கணவரை மன்னிச்சிட்டாங்க, மன்னிச்சிட்டிங்களாம்மா மன்னிச்சிட்டிங்களாம்மா மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இயேசுவே ரத்தம் ஜெ இயேசுவே ரத்தம் வாங்குன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு இயேசு ரத்தமே அப்பா இந்த தண்ணியில் இறங்கி வாங்க இறங்கி வாங்க இறங்கி வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளோதான். என்ன நடந்துச்சு தெரியுமா? தண்ணி என்ன கொடுக்கவே இல்லை. ஐயோ ரத்தம் கசகுது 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 கசகுது, என்னால் முடியல முடியல, இந்த ரத்தம் வேணாம் வேணாம், கசகுது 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 கசகுது, கீழே விழுந்துச்சு. நுர நுரையா பச்சை பச்சையாக போச்சு. பேய் போகும்போது என்ன போச்சு? நுர நுரையா பச்சை பச்சையாக போச்சு. இந்த நுரை தான் கட்டி, இந்த நுரை தான் பிசாசு, இந்த நொ நுரை தான் நோய். பிசாசு அப்படியே அப்படியே உருண்டு அப்படியே கிடந்துச்சு. நான் எப்போவுமே அந்த உருண்டை முதல்ல திடீர்னு போடுங்க, ஏதாவது துப்பட்டி இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அப்படியே ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் கண்ணை மூடி அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் எழுப்புனாங்க. அப்புறம் அந்த தண்ணீரில் ஜெபம் பண்ணி கொடுத்தோம். கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். ஜெபம் பண்ணி நைட்டு ஒம்பது ஆச்சு. வீடு வந்து பதினொன்று பத்து பதினொன்று மணி தான் திருவான்மியூர்லேருந்து வரோம்.
மறுமாதம் அதே நாளில் நான் வந்து பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி நடக்கிறேன். நல்லா கேளுங்க இந்த அதிசயத்தை. என்னைய ஒருத்தர் ஓடி வந்தார், ஐயா நீங்கள் இந்த இங்கே போகிறீங்களே ஐயா, இந்த தெருவில், ஆமாம் ஆட்டோவில் ஏறுங்கய்யா, ஐயா ஆட்டோவில் ஏறுங்கய்யா. ஆ முதல்ல அவர் ஆட்டோவில் தான் ஏற சொன்னார். ஐயா ஆட்டோவில் ஏறுங்க, ஆட்டோவில் ஏறுங்க. ஏன் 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 ஏப்பா நீ யாருப்பா? இல்லையா நீங்கள் ஏறுங்கய்யா, அந்த அந்த வீட்டுக்கு ஜோகத்துக்கு போவீங்களா? ஆமாப்பா ஆமாப்பா. அவங்க வீடு பக்கத்து வீடு தான் ஐயா. நான் அந்த அம்மாவுக்கு குணமாயிடுச்சியா, அந்த அம்மா நல்லா இருக்காங்க ஐயா, நீங்கள் ஜோம் மட்டும் பண்ண பார்த்தேன்யா போன மா போன மாதம் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் இந்த வீட்டில் ஜோம் பண்ண போகும்போது அவங்கள பார்த்துருக்கேன், என் வீ ஆட்டோ அங்கே தான் நின்றுது, நீங்கள் வந்து ஜ ஜோம் பண்ணிட்டு போன போக நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பதினஞ்சு நாளாக காத்துட்ருக்கேன் ஐயா. எத்தனை நாளாக? இன்னைக்கு வருவீங்கன்னு சொன்னாங்க திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டில், இன்னைக்கு வருவீங்கன்னு சொன்னாங்க. அதனால உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிருக்கேன். எனக்கு ஒன்பது நாளாக ஆட்டோவே ஓட மாட்டுதுயா, வருமானமே இல்லையா. தேவத்தில் வந்து உட்கார், ஓடலைல்ல, இப்போ வா ப்ரேயரில் வந்து உட்கார். கோர்ட்டு போ, கோர்ட்டு போய் ஜெபம் பண்ணி அவருக்கு சத்தியத்தை நிறையா சொல்லிட்டு வந்தேன். உண்மையிலே நமக்கு என்னன்னா அந்த ரத்தத்துக்குள்ளே இருக்கிற, அப்புறம் தான் என்னை ஆண்டவர் தெளிவுபடுத்துறார். இந்த ரத்தத்துக்குள்ளே இருக்கிற ஆவியை இயேசு ரத்தம் புறப்பட்டு வருது. இயேசு ரத்தம் இப்போ எங்கே இருக்குன்னா வியாபித்து இருக்குது. அது பிதாகிட்ட இருந்து அந்த ரத்தம் பேசி கொண்டிருக்கிறதா. ஆபேல் ரத்தம் பேசி கொண்டிருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் பரலோகத்தை பிதாவோடு பேசி கொண்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கிற நேரத்தில் இறங்கி அந்த தண்ணீரில் அந்த அம்மாவுடைய வாய்க்குள்ள போயிடுச்சு. நான் தண்ணி கொடுக்காத போது. இப்படிப்பட்ட ரத்தத்தை கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். இது என் ஊழியத்தில் எனக்கு கேள்விக்கு எனக்கு பதில் கொடுத்தார். அப்படின்னா சுகமாக்குனார். அந்த சுகமாக்குறதுக்கு நான் கேட்க முன்னாலே ஒருத்தன் சொன்னான். அப்போ தேவனுடைய ரத்தம், இயேசு ரத்தம் பிதாவோடு இணைக்கிறது. அது யோவான் பதினேழுல தெளிவா இருக்கு. நான் உங்களிலும் பிதா என்னிலும் சொல்லுவார். அப்ப இயேசு கிறிஸ்து ஏன் சிந்தினார்? இன்னைக்கு இந்த நாளை நினைவு கூறுகிறோம். அவர் வெறுமையா சிந்தனை, உன் உயிரை குடிச்சிட்டு இருக்க பிசாசை வெளியேற்றுறதுக்காக நான் ரத்தம் சிந்தினேன். நீதி சாசனம் நீ பரலோகத்துக்கு வரக்கூடாது, மனுஷன் பரலோகத்துக்கு வரக்கூடாது. அந்த நீதி சாசனத்தை போய் உடைத்து வாங்கி படித்தாராம். ஆனா உள்ள போயிட்டு இருந்தவன அன்னையிலேருந்து எங்க வந்துட்டான்? வெளியே தள்ளிட்டார். அன்னைக்கு என்னயாச்சு? வெளியே தள்ளிட்டாரு. ஏ வெளியே தள்ளினது தேவகுமாரனா போய் தள்ளினாரா, மனுஷகுமாரனா போய் தள்ளினாரா? மனுஷன். ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு நுழையக்கூடாது. அந்த நீதி சாசனம் உடைத்து மனிதனாக போய் எல்லா மனி நம்புகிற யாவருக்கும் மனித சாசனத்தை நிறைவேற்றி அந்த நீதியின் சாசனத்தை உடைத்து பிரித்து படித்து பிசாச மனிதனாக இருந்து வெளியே தள்ளிவிட்டார்.
ஆமென். யோவான் பதினாறு பத்துல, நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்துக்கு போகிறபடினால் நீதியை குறித்தும். நம்ம நினைக்கிறோம் நீதிலாம் வந்து இந்த பூமியில கோர்ட்டில் இருக்க நீதி, அதுதான் நீதி இல்லை. பிதாவிட்ட போகக்கூடாது, அதுதான் நீதி. ஒரு மனுஷனும் பிதாவிட்ட போக முடியாது, கடவுள்கிட்ட போக முடியாது, தேவன்கிட்ட போக முடியாது, அதான் நீதி. நான் பிதாவிட்ட போறேன், நீதியை உடைச்சிட்டேன், அந்த நீதியை நிறைவேற்றிட்டேன். அது ரொம்ப காலமாக படிக்கும்போது இது யாருக்குமே புரியாது இந்த வசனம். நீதினா என்ன? நான் பிதாவிட்ட போகிறேன் நீதின்றார், பிதாவிட்ட போகிறேன் நீதின்றார். பிதாவிட்ட போகிறதுன்னா நீதியா? மனுஷன் எவனாவது படித்தானா இதுக்கு கேட்பான், ஆ நான் கடவுள்கிட்ட போகிறேன், உங்க நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதான் நீதின்றார். யாருக்கு புரியும் இது? யார் புரிஞ்சது? யாராவது சொல்லியிருக்காங்களா? எனக்கே புரியாது. நானே ரொம்ப காலமாக படிச்சிருக்கேன். என்ன இந்த லெக்கில் இது சொல்கிறார் எனக்கு புரியல. அது அதான் உண்மையான சத்தியம். ஏன் சொன்ன ஒரு வார்த்தை கூட தங்கம் வைரம் போல. அது சொல்கிறாரு, பிதாவிட்ட போகிறது நீதி, உங்களை போகக்கூடாதுன்றது நீதி சாசனம் வச்சிருந்தான். மனுஷன் போகக்கூடாது. அந்த நீதியை உடைச்சி நான் பிதாவிட்ட போகிறேன், மனுஷனா போகிறேன், மனித சார்பில் போகிறேன், மனித ரூபத்தில் போகிறேன்.
பாவம் செஞ்சதுனால அந்த நீதியை உடைத்தார்.
ஆமென். ஒரு ஆதாம் ஒரு பாவம் செஞ்சதுனால எவ்வளோ கொடுமை தெரியுமா? அந்த கொடுமையை சாசனத்தை சாத்தான் எப்படி வச்சுக்கிட்டு விளையாண்டான் தெரியுமா? அதை உடைத்து ஆண்டவர் நமக்காக வந்து நம்ம உயிருக்குள்ளே வந்து அந்த ரத்தத்தை கொடுத்தார். ஏன் ரத்தத்தை கொடுத்தார்? அப்போ செத்து மரித்து உயிர்க்கமோ நம்ம ரத்தமாக உயிர்ப்போமா? அப்போ ரத்தத்தோட உயிர்ப்போமா? நம்ம ரத்தத்தில் இருப்போமா? ஹல்லேலூயா. அவரை போலவே இருப்போம். எவ்வளோ வேலை, எவ்வளோ அழகு, சிந்திக்கவே முடியாது. இயேசுடைய அன்பு மகத்துவம், பிதாவுடைய அன்பு மகத்துவம், இரக்கம் அளவில்லாதது. ஆகவே இவைகளை உலகம் அறியணும். இன்னும் அறியலை. ரெண்டாயிரம் வருஷமாக செஞ்சுருக்காங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. ஏன் இந்த தெளிவெல்லாம் மக்களுக்கு கொடுக்கல? கேள்வி நிறையா இருக்குது. எனக்கே இருந்தது, எல்லா ஊழியருக்கும் இருக்குது. இயேசு ஏன் ரத்தம் சிந்தணும்? ரத்தம் தான் பாவம் மன்னிக்கும், பாவம் மன்னிக்கப்படுது, பாவம் மன்னிக்கப்படுது. இதுதான், இவ்வளோ தான் தெரியும், பாவம் மன்னிக்கப்படுது, ரைட்டு தான். அதுக்கு அடுத்த கட்டங்கள் என்ன? ஏன் ஏன் பாவம் மன்னிக்கப்படணும்? பாவம் எங்கே இருக்குது? எப்படி அந்த பாவம் வந்துச்சு? எப்படி அந்த பாவம் போகும்? எதுக்காக அவர் பாவத்தை நீக்கிறதுக்காக ரத்தம் எடுத்தார்? ரத்தம் மாம்சம் ரத்தம் கொண்டவராய் வந்தார். ஒவ்வொன்றையும் அறிகிறது மனுஷன் கேள்வியாக இருக்குது. ஆமென்.